சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் அடுத்தடுத்து இரு தோல்விகளை சந்தித்து போட்டியிலிருந்து வெளியேறும் நிலைமையில் உள்ள பாகிஸ்தான் அணி மீது அந்நாட்டு முன்னாள் வீரர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார்கள். சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக துபாயில் நடைபெற்ற ஆட்டத்தில் பாகிஸ்தான் படுதோல்வி அடைந்தது. அதற்கு முன்பு முதல் ஆட்டத்தில் நியூசிலாந்திடமும் பாகிஸ்தான் தோற்றது. முதலிரு ஆட்டங்களிலும் தோல்வியடைந்ததன் மூலம் அரையிறுதிக்குள் நுழைவதற்கான வாய்ப்பை இழக்கும் நிலையில் பாகிஸ்தான் உள்ளது. இதர அணிகளின் வெற்றி தோல்விகள் சாதகமாக அமைந்தால் மட்டுமே பாகிஸ்தான் அணியால் இனி அரையிறுதிக்குள் நுழைய முடியும். பாகிஸ்தானில் நடைபெறும் ICC போட்டியில் தங்கள் அணி இவ்வளவு மோசமாக விளையாடியதற்கு பாகிஸ்தான் ரசிகர்கள் கொதிப்படைந்துள்ளார்கள். பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களும் தங்கள் நாட்டு அணியை கடுமையாக சாடியுள்ளார்கள். பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் வசீம் அக்ரம் கூறுகையில், வெள்ளைப்பந்து கிரிக்கெட்டில் நீண்ட காலமாக நாம் பழங்கால கிரிக்கெட்டை விளையாடி வருகிறோம். இது மாற வேண்டும். பயமில்லாத வீரர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும். அணியில் இள ரத்தத்தை புகுத்த வேண்டும். அணியில் 5-6 மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற தேவை எழுந்தால் தயவு செய்து அதை செய்யுங்கள். 6 மாதங்கள் தொடர் தோல்விகளை சந்தித்தால் பரவாயில்லை. 2026 T20 உலகக்கோப்பைக்கான அணியை கட்டமைக்க தொடங்குங்கள் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு அறிவுரை கூறியுள்ளார் வாசிம் அக்ரம். அவர் மேலும் கூறுகையில், நடந்தவரை போதும். பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்களை நட்சத்திர வீரர்களாக மாற்றிவிட்டீர்கள். கடந்த 5 ஒருநாள் ஆட்டங்களில் பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்கள் 60 சராசரியில் வெறும் 24 விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தியுள்ளார்கள். அதாவது ஒரு விக்கெட்டுக்கு 60 ரன்கள். ஓமன் மற்றும் அமெரிக்க நாடுகளை விட நம் சராசரி மோசமானதாக உள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் சார், கேப்டன், தேர்வுக்குழு மற்றும் பயிற்சியாளரை அழையுங்கள். எந்த மாதிரியான அணியை தேர்வு செய்தீர்கள் என கேள்வி எழுப்புங்கள். குஷ்தில் ஷா, சல்மான் அலி ஆகா விக்கெட் வீழ்த்தும் பந்து வீச்சாளர்களைப் போல உள்ளார்களா? இந்த அணி சரியான அணி கிடையாது என்பதை வார கணக்கில் கத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் சிறந்த அணியை தேர்வு செய்துள்ளதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் சொல்கிறார். கேப்டனையும் காரணம் சொல்ல வேண்டும். அவர்தான் அணியின் தலைவர். எந்த மாதிரியான வெற்றி தேடி தரும் வீரர் வேண்டும் என்பது அவருக்கு தெரியவில்லை என்றால் அது மிகவும் சங்கடத்துக்குரியது. மைதானத்தில் பாகிஸ்தான் ரசிகர்களின் முகத்தை பார்த்திருக்க வேண்டும். பாகிஸ்தான் பந்து வீசும் போது 15 ஓவர்களிலேயே கிளம்பிச் சென்றார்கள். என் வாழ்க்கையில் இதை போல ஒன்றை நான் பார்த்ததே கிடையாது. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. ஒரு தேசமாக நாம் மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர்கள். இது வேதனை அளிக்கிறது என்றார் வாசிம் அக்ரம். பாகிஸ்தான் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஷோயப் அக்தர் விமர்சிக்கையில், பாபர் அசாமை விராட் கோலியுடன் ஒப்பிட முடியுமா? குஷ்தில் ஷாவை ஸ்ரேயஸ் ஐயருடன் ஒப்பிட முடியுமா? முகமது ரிஸ்வானை ரோஹித் சர்மாவுடன் ஒப்பிட முடியுமா? இது திறமை மிக்க அணி என்பதை கடந்த 10 ஆண்டுகளாக கேட்டு வருகிறேன். எங்கிருக்கிறது திறமை? ரன்கள் அடித்தும் விக்கெட்டுகள் வீழ்த்தியும் தான் நட்சத்திர அந்தஸ்தை அடைய முடியும். அணி வீரர்களுக்கு எந்த திறமையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
பாகிஸ்தான் தோற்றதில் எனக்கு எந்த ஏமாற்றமும் இல்லை. காரணம் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியும். 5 நல்ல பந்து வீச்சாளர்கள் இல்லாமல் விளையாடினால் இப்படிதான் நிகழும். ஒட்டுமொத்த உலகமும் 5 நல்ல பந்து வீச்சாளர்களுடன் விளையாடும் போது நீங்கள் வெறும் ஆல்ரவுண்டர்களை தேர்வு செய்கிறீர்கள். நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள் என தெரியவில்லை. இது மூளையே இல்லாத தெளிவற்ற ஒரு நிர்வாகம், மிகுந்த ஏமாற்றமாக உள்ளது என்றார் அக்தர். பாகிஸ்தான் வீரர்களை குழந்தைகளாக குறிப்பிட்ட அக்தர், குழந்தைகளை நாம் காரணம் சொல்ல முடியாது. அணி நிர்வாகம் என்னவோ அதுதான் வீரர்களும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என தெரியாது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில் போல இவர்களிடத்தில் திறமை இல்லை என்றார் ஷோயப் அக்தர். மேலும் பாபர் ஆசம் குறித்து அக்தர் கூறுகையில், நாம் எப்போதும் பாபர் ஆசமை விராட் கோலியுடன் ஒப்பிடுவோம். விராட் கோலியின் ஆதர்சம் யார்? சச்சின் டெண்டுல்கர். அவர் 100 சதங்கள் அடித்துள்ளார். விராட் கோலி அவருடைய மரபை பின்பற்றுகிறார். பாபர் ஆசமின் ஆதர்சம் யார்? நீங்கள் தவறான ஆதர்ச நாயகர்களை தேர்வு செய்துள்ளீர்கள். உங்களுடைய சிந்தனை தவறாக உள்ளது. தொடக்கத்திலிருந்து நீங்கள் ஒரு மோசடிக்காரர். பாகிஸ்தான் அணி குறித்து பேசவே எனக்கு விருப்பம் கிடையாது. காசு வருகிறது என்பதற்காக மட்டுமே நான் இதை செய்கிறேன். இது நேர விரயம்தான். இந்த சரிவை 2001 முதல் பார்த்து வருகிறேன் என்றார் ஷோயப் அக்தர். முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல் ஹக் கூறுகையில், வீரர்களின் செயல்பாட்டை மீண்டும் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். இப்படி மோசமாக செயல்படுவது இது முதல் முறை அல்ல. கிரிக்கெட் தொடர்களை நான் குறிப்பிடவில்லை. ஆசிய கோப்பை, உலகக்கோப்பை மற்றும் T20 உலகக்கோப்பை போன்ற போட்டிகள் குறித்து நான் பேசுகிறேன். ஆரம்பத்திலேயே போட்டியிலிருந்து வெளியேறுகிறோம். ஓரளவுக்கு அழுத்தம் இருந்தால் போதும், நாம் சீட்டுக்கட்டு போல சரிந்து விடுகிறோம் என்றார் இன்சமாம் உல் ஹக். இன்று நடைபெறும் நியூசிலாந்து வங்கதேசம் அணிகளுக்கு இடையிலான ஆட்டத்தில் நியூசிலாந்து வெற்றி பெற்றுவிட்டால் குரூப் ஏவிலிருந்து இந்தியாவும் நியூசிலாந்தும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுவிடும். பாகிஸ்தானும் வங்கதேசமும் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படும்.